இந்த சமூகத்துல நடக்கின்ற விஷயங்கள், சமூக மாற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்துக்குள்ள நாங்கள் போகின்ற நேரத்துல வந்து அதுல மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றவர்கள் யார் அப்படின்னு சொன்ன எழுத்தாளர்கள். எழுத்தாளர்களை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகள், சமூகம் என்னென்ன கட்டத்தில் எப்படியெல்லாம் இருக்கணும், சமூகம் அடுத்த கட்டத்தை வந்து நோக்கி போறதுக்கு என்னென்ன செய்யணும், சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி அது ஒரு எழுத்துத்துறை மூலமாக அல்லது எழுத்துக்கள் மூலமாக மற்றவர்களுக்கு வந்து கொண்டு சேர்க்கின்ற நேரத்தில் அது காலாகாலமாக மற்றவர்களால் வந்து உன்னிப்பாக வந்து அவதானிக்கப்படும், அது மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே எழுத்துக்குள்ள இருக்கிற வலிமை என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே நாங்கள் இன்றைய நாளில் எங்களுடைய கலையகத்துக்குள்ளே அழைத்து வந்திருக்கின்றவரும் அவர் அப்படித்தான் ஒரு ஆரம்ப நிலை எழுத்தாளர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை ஒரு யங்கான எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து சொல்லலாம். அதை விட ஒரு மிக முக்கியமாக சிறுகதை எழுத்தாளர்கள். நிறைய பேருக்கு இந்த சிறுகதையை வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்த விஷயம். இப்போ இருக்கிற நவீன காலகட்டத்தில் டிஜிட்டல் உலகம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பரிணாமித்து இருந்தாலும் கூட முந்தைய காலகட்டத்தில் நாங்கள் சஞ்சிகள் வாங்குற நேரத்தில், பேப்பர் வந்து படிக்கிற நேரத்தில் அதிகமாக இந்த சிறுகதைகளை விரும்பி படிப்போம். என்னென்ன சிறுகதை ஒரு வார பேப்பரில் வந்து என்னென்ன சிறுகதை வந்திருக்கு, ஒரு வார சஞ்சிகையில் என்னென்ன சிறுகதை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலகட்டம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ இருக்கிற இந்த டிஜிட்டல் யுகத்தில் நவீன சோசியல் மீடியா வந்து வந்ததுக்கு அப்புறமாக அந்த சிறுகதைகளை வந்து வாசிக்கின்ற தன்மை வந்து கொஞ்சம் குறைவடைந்திருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் வந்து இருக்கிற நேரத்தில் அந்த மாதிரியான சிறுகதைகளும் அந்த எழுத்துக்களும் இன்னும் உயிர் போட வந்து இருக்கிறது. எனவே அப்படிப்பட்டவர்களை இந்த நிகழ்ச்சிக்குள்ளே அழைத்து வந்து அவர்களுடைய எழுத்துக்கும் அவருடைய எதிர்காலத்துக்கும் வந்து இன்னும் ஒரு ஊக்கமும் கௌரவம் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு கடமை ஊடகத்துறையில இருக்கிற எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் நாங்கள் இன்றைய நாளில் சந்திக்க போகின்றோம். சிறுகதை எழுத்தாளர் பாலசுப்ரமணியம் நிவேதா அவங்களே நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். பொதுவாக வந்து சிறுகதைகள் வந்து வாசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து வாசிக்கிறதுக்குரிய ஒரு டைம் இல்லை, அதை நாங்கள் நேர்மையாக வந்து சொல்லணும். ஆனால் ஆரம்ப நாட்களில் வந்து பேப்பரில் என்ன சிறுகதை வந்தாலும் கூட விரும்பி படிப்பேன். அதில் நிறைய கேட்டகரியில ஒவ்வொரு சிறுகதை வரும். சிறுகதை எழுத்தாளன் வந்து தானாக உணர்ந்து தன் சொந்த அனுபவத்திலிருந்து ஒரு சிறுகதையை வந்து படைக்க முடியும் அப்படின்னு ஒரு நிலைமையெல்லாம் இருக்குது. இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறுகதைகள்லேருந்து நிறைய திரைப்படங்கள் எல்லாம் உருவாகி இருக்கு. எனவே இந்த சிறுகதை அப்படின்னு சொல்லி வருகிற நேரத்தில் ஒரு வாசகனுக்கு அது எவ்வளவு தூரம் பிடித்த ஒரு விஷயமா வந்து மாற்றணும்ன்றதுல ஒரு எழுத்தாளன் எங்க தன்னுடைய திறமையை காட்டணும்?
நல்ல கேள்வி அண்ணா. சாதாரணமாக சிறுகதை அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே வாசிக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்குமே ஆரம்ப காலகட்டங்கள்ல சிறுகதை அப்படின்னு சொல்றது வாசிக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா தான் இருந்தது. காலப்போக்கில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே, நமக்கு எழுத முடியுமா அப்படின்ற ஒரு ட்ரைக்குள்ள வரும்போது தான் ஏதோ நம்மளால முடியும், ஒரு விஷயத்த நமக்கு ஒரு கதையா சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு முயற்சியில இறங்கி சரி எழுதுவோமே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணதுதான் இந்த பயணத்துக்குள்ள நான் வந்ததே. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா வாசகர்கள் மனசுல போய் கட்டாயம் கதை பதியணும். கதை வந்து நம்ம நிறைய ஒரு தாள், 2 தாள், 3 தாள்னு சொல்லி பக்கங்கள் கூடி கொண்டு போகலாம். இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற கரு இருக்குல்ல, அது எந்த அளவு நம்ம முக்கியமா கொடுக்குறோமோ, ரொம்ப ஆழமான விஷயத்த கொடுக்குறோமோ, அந்த அளவு அந்த சிறுகதை வாசகருடைய மனதுல வந்து பதியக்கூடியதா இருக்கும். அதுல அதிக கவனம் வந்து ஒரு எழுத்தாளர் காட்டினாங்கன்னு சொன்னா அந்த சிறுகதையோட வெற்றி வந்து அங்கதான் தங்கி இருக்குன்னு சொல்ல முடியும் அண்ணா.
நிறைய பேருக்கு இந்த எழுத்துத்துறையில சாதிக்கணும் அல்லது எழுத்து துறையில அதிகமான ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஆனா எல்லாராலையும் வந்து அது வந்து முடியாத ஒரு காரியமாக வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு தான் அந்த திறமையும் வாய்ப்பும் கூடவே வந்து வரப்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எனவே ஒரு எழுத்தாளராக, குறிப்பாக ஒரு சிறுகதை எழுத்தாளராக நான் வந்து வரணும் அல்லது எழுத்தை வந்து ஆரம்பிக்கணும், எழுத்தை ஒரு ஆயுதமாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்க உங்களுக்கு ஒரு பொறி தட்டிச்சு, அந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்க.
ஓலவல் காலகட்டங்கள்ல வந்து எங்க பாடசாலையில வந்து ஒரு முறை ஒண்ணு இருந்தது. பத்திரிகைகளையும் புத்தகங்களையும் வாசிக்கிறதுக்காக கொண்டு வந்து இப்படி மேசை மீது அடுக்கி வச்சிருப்பாங்க. நாங்க எல்லாரும் போய் எங்களுக்கு விருப்பமான விஷயங்களை எடுத்து வாசிச்சு கொள்ளலாம். ஏதாவது எழுதுறதுன்னு சொன்னா எழுதலாம். அப்படித்தான் என்னுடைய பயணம் வந்து ஆரம்பிச்சது. என்னுடைய உயர்தர பரீட்சை முடிஞ்சதுக்கு பிறகு வந்து எனக்கு வெளி நண்பர்கள் வந்து அதிகமாக கிடைச்சாங்க. அப்போ நான் எழுதலாம் அப்படின்ற ஒரு முயற்சிக்குள்ள உள்வாங்கப்பட்டதுக்கு பிறகு இருந்த பிரச்சனைகள், அதிகமாக பேசப்பட வேண்டிய பிரச்சனைகள் இருந்ததும், அதனால எனக்கும் சில பாதிப்புகள் ஏற்பட்டதும், இது வந்து கட்டாயம் சமூகத்துக்கு போய் சேரணும். உண்மையான சம்பவமாக இருந்தாலும் சில நேரங்களில் நம்மளால ஒருத்தருடைய பெயரை கூற முடியாது, ஒருத்தருடைய இடத்தை கூற முடியாது. ஆனா கதை மூலமாக அந்த சம்பவத்தை அப்படியே கூறக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்றது வந்து உண்மை, யதார்த்தமான ஒரு விஷயம். அதனால இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டு இந்த சம்பவங்களை நம்ம வெளியில சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கொண்ட ஒரு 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 ஊடகம் தான் இந்த சிறுகதை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி நான் சிறுகதை அப்படின்ற ஊடகத்தை தெரிவு செஞ்சதுக்கு பிறகு எனக்கு கிடைத்த தொடர்புகள் மூலமாக என்னுடைய இந்த பயணத்துக்கான ஒரு பாதையை வந்து நான் உருவாக்கி கொண்டேன். அதே நேரத்துல குடும்பமாக இருக்கட்டும், எனக்கு கிடைத்த புதிய தொடர்புகளாக இருக்கட்டும், இரண்டுமே சிறந்த வழிகாட்டல்களாக இருந்ததுனாலையும் எனக்கு சிறந்த ஒத்துழைப்பு கிடைச்சதுனாலையும் என்னால குறுகிய ஒரு காலப்பகுதிக்குள்ள குறிப்பிட்ட அளவு கதைகளை வந்து திரட்டக்கூடியதாகவும், உண்மை சம்பவங்களை கதைகளாக மாற்றி எழுதக்கூடியதாகவும், புத்தகமாக வெளியிடக்கூடியதாகவும் இருந்தது. இந்த புத்தகத்துக்கு நான் சாதி பொண்ணு அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருக்கிறேன். ஆனா இந்த புத்தகத்துக்கு நான் நினைச்ச பேர் வந்து நான் ஓ லெவல் முடிச்சதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா சாதி சுடுகாடு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்நாள்ல நான் ஒரு புத்தகமாக எழுதி வெளியிடணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிருந்தேன். ஆனா இந்த புத்தகம் எழுதி வெளியிட வேண்டிய காலப்பகுதி வரும்போது சாதி சுடுகாடு அப்படின்றத தாண்டி இந்த புத்தகத்துல நான் எழுதியிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கதையான சாதி புண் அப்படின்ற கதையினுடைய தலைப்பையே புத்தகத்துக்கு இடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் நான் சாதி புண் அப்படின்ற பெயரை கூட இந்த புத்தகத்துக்கு வந்து இடக்கூடியதா இருந்துச்சு.
உங்களுடைய எழுத்துத்துறையினுடைய முதல் பிரசவம் சாதி பொன் புத்தகம் எந்த காலகட்டத்தில் வந்து வெளியிட்டீங்க? இந்த புத்தகத்துல வந்து சொல்லப்படுற விஷயம் என்ன? நீங்க என்ன விஷயத்த சமூகத்துக்கு சொல்ல வாரீங்க? இதுல உள்ளடக்கப்பட்டிருக்கிற விடயங்கள் என்ன? அதை பற்றி சொல்லுங்க.
இதுதான் என்னுடைய முதல் சாதி பொன்னூல். இந்த நூலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து 15 கதைகளை உள்ளடக்கித்தான் இந்த நூலை வந்து எழுதக்கூடியதாக இருந்துச்சு. இதுல வந்து சாதி அப்படின்றதையும் தாண்டி பெண்கள் சம்பந்தமான நிறைய விடயங்களையும் பேசியிருக்கிறேன். நான் வந்து மலையக பிரதேசம் அப்படின்றத அடிப்படையாக கொண்டும் மலையகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை உள்ளடக்கியும் எழுதியிருக்கிறேன். அதே நேரத்துல குறிப்பா மலையகத்துல வசிக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த சிறுகதை நூல்ல வந்து நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். இப்போ முக்கியமா உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டா சாதாரணமா மலைகள்ல பரந்துபட்ட ஏக்கர் கணக்கான மலைகள்ல வந்து எங்களுடைய தாய்மார்கள் போய் வேலை செய்யறாங்க. இருந்தாலும் அந்த நிர்வாகம் அவர்களுக்கான ஒரு மலசல கூட வசதியை கூட பெண்கள் அப்படின்ற ஒரு சிறப்பு சலுகையின் அடிப்படையில கூட அமைச்சு தந்ததில்லை. ஆண்கள் அப்படின்னு யோசிக்கும் போது மலசல கூடத்தின் தேவை அப்படின்னு பார்க்கும்போது அது அவர்கள் ரொம்ப சுதந்திரமாக பயன்படுத்தக்கூடியதாகவும் பெண்களுக்கு அது சற்று சிரமமான ஒரு விடயமாகவும் இருக்கிறது. அதே நேரத்துல பரந்துபட்ட பிரதேசத்துல வேலை செய்யறாங்கன்றப்போ காலையில 7:30 மணில இருந்து கிட்டத்தட்ட 4 மணி 5 மணி வரைக்கும் அவர்கள் மலையில வேலை செய்வாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு மலசல கூடத்தின் தேவை அப்படின்றது பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனா பேச மாட்டேன்றாங்க. கட்டி தாரேன்னு சொன்னாலும் கட்டி தந்த பாடில்லை. அப்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. தாய்மார்களே இதை பத்தி வெளியில பேசணும்னு நினைச்சாலும் பேசுற விஷயம் ரொம்ப குறவு. என்ன சொன்னா யாரு செஞ்சு தர போறா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கு. அப்ப இந்த மாதிரி ரொம்ப பேசப்படாம இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவோம், அதுக்கு நம்ம சிறுகதையை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த மாதிரியான கதைகளை வந்து தெரிவு செஞ்சது. அதே நேரத்துல பெண்களுக்கு நடக்கக்கூடிய துஷ்பிரயோகங்களாக இருக்கட்டும், சாதி பார்ப்பதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், கல்வியை இடைநிறுத்திட்டு வேற தொழில் போகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிற பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்களாக இருக்கட்டும், பாடசாலைகள்ல பின்தங்கிய மாணவர்கள் இருப்பாங்க, மெல்ல கற்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா பாடசாலை நிர்வாகமும் சரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குதா, இதை பத்தி எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்களா, அவர்கள் வழிகாட்டப்பட்டு சரியான இடத்துக்கு போறாங்களா, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நான் வாழ்ந்த சூழல்ல வந்து இருந்துச்சு. அப்ப இந்த பிரச்சனைகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், என்னோட சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அடிப்படையில இந்த 15 கதைகள் உள்ளடக்கி நான் இந்த சிறுகதை நூலை வந்து வெளியிடக்கூடியதாக இருந்துச்சு. கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 25ஆம் திகதி நான் கல்வி கற்ற பாடசாலையில அதிபரிடம் அனுமதி பெற்று என்னுடைய குடும்பம், உறவினர்கள், எனக்கு இந்த கதையை எழுதுறதுக்கு, புத்தகம் வெளியிடுறதுக்கு உதவியாக இருந்த அனைவரையும் ஒன்று கூட்டி ஒன்று திரட்டி ஒரு விசேட வைபவம் போல இந்த விழாவை வந்து நான் செய்யக்கூடியதா இருந்துச்சு. ஒரு ஆடம்பரத்துக்காகன்னு இல்லாம கஷ்டப்பட்டு தான் செஞ்சோம். வறுமை, பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் அப்படி செஞ்சிட்டோம், நம்ம ஊர்ல முதல் தடவை அப்படி ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்றப்போ எல்லாத்துக்கும் தெரியும்ல சிறுகதைனா என்ன, நூல் வெளியீட்டு விழானா என்ன, இப்படியாப்பட்ட ஒரு ஒரு ஐடியாவை கொடுக்கறதுக்காகவும் ஒரு முயற்சியை வந்து நாங்க அந்த இடத்துல செஞ்சிருந்தோம். அதுவுமே வெற்றி அளிச்சிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு.
நீங்க சொல்லும் போதே அவ்வளவு முகமலர்ச்சி உங்களில் வந்து தெரியுது. ஏன்னு சொன்னா ஒரு எழுத்தாளன் தன்னுடைய முதல் படைப்பை வந்து மக்கள் மத்தியில வந்து கொண்டு போய் சேர்க்கும் போது அதுக்கு முன்பதாக அவர் படுகின்ற அந்த கஷ்டங்கள், இடர்கள் எல்லாத்தையும் கடந்து முதல் படைப்பு வெளியில வருது, அது மக்கள் வாசகர்கள் வந்து படிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அதனுடைய கௌரவம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதுக்கு கிடைக்கிற அந்த அங்கீகாரம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து கிடைக்கும். அது நீங்க சொல்லும்போது என்னால் கூட அது ரிலேட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த சாதிப்பொன் என்கின்ற இந்த சிறுகதையில ஒரு எழுத்தாளராக, ஒரு சிறுகதை எழுத்தாளராக உங்களுக்கு ஏதோ ஒரு கதை வந்து ரொம்ப நெருக்கமா வந்து இருக்கு. இந்த கதையில நான் கொஞ்சம் அந்த கதையில இருக்கிற கேரக்டர் என்னோட கொஞ்சம் பொருத்தி பார்க்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிற கதை என்ன?
ஒரு கதைன்னு கேட்டீங்கன்னு சொன்னா சொல்றது கஷ்டம். ஏன்னா இதுல இருக்கிற 2க்கு மேற்பட்ட கதைகள் என்னுடைய வாழ்க்கை அனுபவ கதைகள் இருக்கு. இதுல அந்தரங்க ஆடைகள்னு சொல்லி நான் ஆரம்பிச்ச கதையை வந்து என்னுடைய அனுபவம், ஆனா எல்லா பெண்களுக்கும் சார்பாக எழுதப்பட்ட ஒரு கதையாக சொல்லலாம். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் காலங்கள்ல பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஒரு புரிந்துணர்வு இல்லாத ஒரு குடும்பத்துல ஒரு பெண் வந்து இருந்து அந்த அந்த 3 நாட்கள் 5 நாட்களை கடந்து போறது அப்படின்றது அவங்களுக்கு எவ்வளவு சிரமமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கதையாக நான் எழுதியிருந்தேன். அந்த கதைகள்ல வரக்கூடிய கதையின் பெயராக இருக்கட்டும், அந்த கதையில வரக்கூடிய வசனங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொன்றும் என்னுடைய ஆழ்மனதிலிருந்து எழுதப்பட்டதாகவும் வாசிக்கக்கூடிய பிற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஆழ்மனதுல போய் பதியக்கூடிய வகையிலும் என்னால் அது எழுதப்பட்டுச்சு. எந்த ஒரு மாற்றமும் செய்யல. அந்த கதை முதல்ல எப்படி எழுதினனோ அதே மாதிரி புத்தகத்துல வெளியிடப்பட்ட ஒரு கதை, எந்த விதமான மாற்றமும் செய்யாம. என்ன சொன்னா மனசுல இருக்கிற விஷயங்கள்ல வந்து திருப்பி நாம ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்போது நான் எழுதும்போது இருந்த உணர்ச்சி வெளிப்பாடு இல்லாம போகும் அப்படின்றது என்னுடைய தனியான ஒரு எண்ணப்பாடா இருக்கு. அந்த ஒரு விஷயத்த மட்டும் செய்யாம அந்த கதையை குறிப்பா நாங்க வந்து எழுதி வெளியிடக்கூடியதா இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச கதையுமா இருக்கு.
ஒரு சிறுகதை எழுத்தாளருக்கு வந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆசை வந்து ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறது. அதை தாண்டி உங்களுக்குள்ள இருக்கிற ஆசை அப்படின்னு சொன்னா என்ன?
என்னுடைய மிகப்பெரிய ஆசை அப்படின்னு சொன்னா, இப்ப நான் ஒரு தோட்ட தொழிலாளியின் மகளாக இருக்கிறேன். எனக்காக ரொம்ப மெனக்கட்டு எங்க அப்பா அம்மாலாம் ஒரு கட்டத்துக்கு என்னை கொண்டு வந்து சேர்த்து இருக்காங்க. இதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில என்னுடைய முதல் தேவை வந்து என்னன்னா, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். அவங்கள ஒரு தடவை நான் பெருமைப்படுத்தின மாதிரி, ரெண்டு தடவை நான் பெருமைப்படுத்தின மாதிரி அவங்கள தொடர்ச்சியாக பெருமைப்படுத்திக்கிட்டே போகணும் அப்படின்ற அதுதான் என்னுடைய முதல் நோக்கமாக இருக்கு. இரண்டாவது நோக்கமாகத்தான் நான் சமூக சிந்தனை அப்படின்றதையே வச்சிருக்கேன். என்னுடைய முதல் நோக்கம் நிறைவேறினா தான் என்னால முழுமையாக இரண்டாவது சிந்தனைக்குள்ள போக முடியும். அது சமூக சிந்தனையாக இருக்கு. அப்போ சமூக சிந்தனை அப்படின்னு சொல்லும்போது அதுக்காக நான் இறங்கி நிறைய வேலைகள் செய்வேனா அப்படின்றது எதிர்காலத்துல தான் தெரியும். அது என்னுடைய பொருளாதார நிலை அடிப்படையாக கொண்டு. இருந்தாலும் கல்வியில பின்தங்கி இருக்கக்கூடிய எந்த பிரதேசம்னு பார்க்காமல், எந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கல்வியில பின்தங்கி இருக்கக்கூடிய, பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களை இனங்கண்டு அவர்களுக்கு என்னால் ஆண்ட உதவிகளை வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றதும் என்னுடைய பெரிய ஒரு நோக்கமாக இருக்கு.
ஆனா இப்ப நான் யோசிச்ச ஒரு விஷயத்த வந்து அது நீங்க யோசிக்கலையே அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. பட் நான் யோசிச்ச ஒரு விஷயத்தை வந்து இங்க பதிவு செய்ய விரும்புறேன். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சிறுகதை எழுத்தாளன் புத்தகங்களை வந்து வெளியிடுறாரு, நிறைய சிறுகதையை வந்து எழுதுறாரு அப்படின்னு சொன்னா, இந்த இலங்கையினுடைய கல்வி இருக்குதானே, அந்த பாட புத்தகத்துல ஒரு சிறுகதை வந்து இடம்பெற்றிருந்தா அந்த சிறுகதை எழுத்தாளனுக்கு அது ஒரு வாழ்நாள் சாதனையா வந்து இருக்கும். இப்போ நான் படிக்கிற காலகட்டத்தில் என்னுடைய தமிழ் பாட புத்தகத்துல நிறைய சிறுகதைகள் எல்லாம் படிச்சிருப்பேன். அவங்களுடைய பேரெல்லாம் எழுதியிருக்கு, இந்த சிறுகதையை இவர் தான் எழுதினார் அப்படின்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு இந்த சிறுகதையினுடைய எழுத்தாளர் நிவேதா பாலசுப்ரமணியம் அப்படின்ற ஒரு பெயர் இலங்கையினுடைய பாட புத்தகத்துல வந்து இடம்பெறணும் என்ற ஒரு ஆசை உங்களுக்கு இல்லையா?
பாட புத்தகத்துல மாத்திரம்னு சொல்ல முடியாது. தற்போதைய அளவுக்கு நிறைய இடங்கள்ல என்னுடைய பெயர் வந்து இடம் பெறணும் அப்படின்றதுக்கான முயற்சியில நான் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்கேன். பாட புத்தகத்துல இடம் பிடிக்கணுமாக இருந்தா நிறைய தடைகளை தாண்டி வர வேண்டிய காலகட்டத்துல தான் இருக்கிறோம். நிறைய அரசியல் பின்புலமும் அதுல தாக்கம் செலுத்தும். நான் இருக்கக்கூடிய பிரதேசம், என்னுடைய மொழிநடை, என்னுடைய இலக்கண கையாளுகை, என்னுடைய அந்த வர்ணனைகள், இப்படி நிறைய விடயங்களை வந்து நான் வளர்த்து கொள்ளணும். இப்பதான் நான் உண்மையிலேயே ஒரு ஆரம்ப கட்ட எழுத்தாளர் நீங்க சொன்ன மாதிரி. அந்த இடத்துல இருந்து நான் இன்னும் மேல வாரதுக்கு பல வருடங்கள் போகலாம். காலப்போக்குல நீங்க சொன்ன விஷயங்களும் நடந்துச்சுன்னு சொன்னா உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். என்னால் முடிந்த முயற்சிகளை கட்டாயம் இந்த துறையில நான் செய்வேன்.
ஒரு ஆரம்ப எழுத்தாளராக முதல் பிரசவமே சாதிப்புண் அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறீங்க. எனவே ஒரு சிறுகதை எழுத்தாளர் அப்படின்ற ஒரு நிலைக்குள்ள நான் வந்து போகணும் அப்படின்னு சொன்னா உஷா துணை இல்லாம வந்து அதுக்குள்ள வந்து பரிணமிக்க முடியாது. நீங்க சிறுகதைகளை நிறைய பேருடைய சிறுகதைகளை வாசிச்சிருப்பீங்க, அதிலிருந்து இன்ஸ்பயர் ஆகியிருப்பீங்க. அப்படி உங்களுக்கு பிடித்த சிறுகதை எழுத்தாளர்கள் அப்படின்னு சொன்னா யாரு?
புதுமை பித்தன். புதுமை பித்தனுடைய சிறுகதைகள்ல இருக்கக்கூடிய அந்த எல்லா விஷயங்களையும் வித்தியாசமாக பார்த்து யாருக்கும் பயப்படாம எழுதக்கூடிய அந்த ஆற்றல் வந்து உண்மையிலேயே எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும்னு சொல்ல முடியாது. அவர்கிட்ட இருந்து தான் உண்மையிலேயே நான் இன்ஸ்பயர் ஆகினது. அதே நேரத்துல எல்லா சிறுகதை எழுத்தாளர்களும் அதிகமாக சிறுகதைகளை வாசிப்பாங்களாக இருந்தா நான் அதிகமாக வாசிக்கக்கூடியது கட்டுரைகளாக இருக்கும். கவிதைகள் பக்கம் அதிகமாக எனக்கு நாட்டம் இல்லை, ஆனால் கட்டுரைகள் மீது அதிக நாட்டம். அதுலயும் குறிப்பாக அருந்ததி ராயினுடைய கட்டுரைகள் வாசிக்கிறதுன்றது எனக்கு அதிகமாக பிடிக்கும். அதனாலே ஏதோ தெரியல, நான் என்ன சிறுகதை எழுதினாலும் ஓரளவு அதுல அழகியல் தன்மை குறைவாகவும் அதிகமான விமர்சனங்கள், அதிகமான கட்டுரை சாயல்கள் இருக்கிறத வந்து நானுமே அதிகமாக அவதானிச்சிருக்கிறேன். காலப்போக்கில் இதுகளையும் சில மாற்றங்களை செஞ்சாதான் என்னுடைய சிறுகதைகள் ஒரு இன்னும் சில சிறந்த தரத்துக்கு வந்து போகும் அப்படின்றத சொல்லிக்கொள்ளவும் விரும்புகிறேன்.
ஒவ்வொரு காலகட்டம் வந்து நகர்ந்து செல்லுகின்ற நேரத்துல சிறுகதை எழுத்தினுடைய நடை வந்து வித்தியாசப்படும். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து சிறுகதையை எழுதுகின்ற நேரத்துல ஒரு விதமான நடை வந்து இருக்கும், அந்த எழுத்து துறையில ஒரு நடை இருக்கும். இப்ப ஒரு உங்களை மாதிரி நிறைய ஒரு யங்கான ஆட்கள் வந்து சிறுகதை வந்து எழுதுகிற நேரத்துல எந்த மாதிரியான மொழி நடையை நீங்க பிரயோகம் செய்வீங்க?
சாதாரணமாக சிறுகதைகள், நாவல்கள் அப்படின்னு சொல்லும்போது பிரதேச சிறுகதைகளாக இருந்தால் பிரதேச மொழி வழக்கு அதிகமாக இருக்கும். இப்போ சாதாரணமாக என்னுடைய சிறுகதைகள்ல மலையக மொழி நடைகள் தான் அதிகமா இருக்கு. நான் அந்த பிரதேசத்துக்கு உரித்தான கதைகள் எழுதும் போது அந்த மொழி நடையை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அதே நேரத்துல எழுத்து வழக்குலையும் சில விஷயங்களை நம்ம சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவோம். ஆனா என்னுடைய கதைகள்ல இருக்கக்கூடிய சில நேரத்துல இந்த நான் சொல்ற விஷயங்களை பார்க்கக்கூடிய மூத்த எழுத்தாளர்களிடமிருந்து வரக்கூடிய விமர்சனமாக இருக்கும் என்றால் வர்ணனை குறைவாக இருக்கிறதும், சிறுகதை அப்படின்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட பக்கங்களை அடிப்படையாக கொண்டு எழுதுற ஒரு தன்மை ஒண்ணு இருக்கும், கொஞ்சம் நீட்சி ஒரு தன்மையும் இருக்கும். ஆனா என்னுடைய கதைகள்ல அந்த தன்மை மூன்றுமே இருக்காது. அது வந்து ஏனைய கதைகளோட ஒப்பிட்டு பார்த்து வாசிச்சாங்கன்னு சொன்னா கட்டாயம் ஏதோ ஒரு குறைபாடு இருப்பது போல் உணரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நான் இதை ஒரு நூலாகவே வெளியிட்ட பிறகு ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. என்னுடைய சொந்த எண்ணப்பாடு வந்து கட்டாயம் இத்தனை பக்கங்களை கொண்டதாக சிறுகதை இருக்கணும், இவ்வளவு வர்ணனைகள் அதுக்குள்ள இருக்கணும் அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல உங்களுக்கு சிறுகதை பிடிக்கும், ஆனா நேரம் இல்லை.
ம். நேரம் இல்லை,
என்னுடைய சிறுகதை வாசிக்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ நேரம் போகாது, சின்னதா இருக்கும்.
அப்ப சின்னதா இருக்கு. ஓகே.
இது இப்ப இருக்கக்கூடிய உண்மையிலேயே ரொம்ப அவசரமான தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சு கொள்றதுக்காக எல்லாம் ஓடிட்டு இருக்கிற ஒரு காலப்பகுதிக்கு ஏற்ற வகையில என்னுடைய சிறுகதைகள்ல இருக்கக்கூடிய கருத்துக்களும் மனசுல பதியக்கூடிய வகையில நான் தெரிவு செஞ்சு எழுதியிருக்கிறேன். அந்த குறிப்பிட்ட நேரத்தை அடிப்படையாக கொண்டு எழுதியிருக்கிறேன் அப்படின்றது தான் உண்மையான விஷயம்.
நீங்க இந்த சிறுகதை துறைக்குள்ள உங்களுடைய எழுத்துக்களை இன்னும் ஆழமாக வந்து எழுதி அதுல வந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுகிற ஒரு காலகட்டம் வர்ற நேரத்துல நீங்க அதுக்கு முன்பதாக நிறைய பயிற்சிகள் எடுத்திருப்பீங்க. புத்தகம் வெளியிடுறதுக்கு முன்பதாக நிறைய சிறுகதைகள் எல்லாம் நீங்க எழுதியிருப்பீங்க. அப்படி நீங்க சிறுகதைகள் எழுதிய சந்தர்ப்பங்கள் எப்படி நிகழ்ந்தது?
பாடசாலை நாட்கள்ல தான் அதிகமாக சிறுகதை நான் எழுதினது. தமிழ் தின போட்டிக்கு வந்து சிறுகதை போட்டிக்கு நான் போவேன். ஆனா என்னுடைய துரதிருஷ்டவசமோ ஏதோ தெரியவில்லை, லாஸ்டா ஒரே ஒரு தடவை போகும்போது தான், அதுவும் 2வது இடம் வந்து வளைய மட்டத்துல கிடைச்சது. வேற எந்த ஒரு காம்படிஷனுக்கும் நான் போய் சிறுகதையில எனக்கு ஒரு ப்ரைஸ் வந்து கிடைச்சதே இல்லை. இருந்தாலும் ஆர்வம் இருந்துச்சு. கட்டாயம் ஓ லெவல் எக்ஸாம் அப்படின்னு சொன்னா தமிழ் பாடத்துக்கு எங்க கிளாஸ்லயே நான் மட்டும் தான் சிறுகதை எழுதுவேன். அந்த பிரின்சிபலும் அதுக்கு அலௌட் பண்ணியிருந்தாரு. இல்லை உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், நீங்க அதை எழுதினா மார்க்ஸ் போகும் அப்படின்னு விடல, நீங்க எழுதுங்க உங்களால முடியும் அப்படின்ற ஒரு வாய்ப்பும் வந்து இருந்துச்சு. உயர்தரத்தை பொறுத்த வரைக்குமே அதுவும் அந்த காலகட்டங்கள்லையும் சிறுகதை எழுதக்கூடியதாக இருந்துச்சு. அப்ப அங்கிருந்து தான் எனக்கான ஒரு அனுபவ பாதை வந்து உருவாகினுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி ஒரு சின்ன சின்ன முயற்சிகள் மூலமாகத்தான் புத்தகம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன்.
அடுத்த கட்டமாக பேப்பர்ல, பத்திரிகைகள்ல வந்து சிறுகதைகள் எழுதுறது அந்த மாதிரியான அனுபவங்கள் எப்படி?
எனக்கு பத்திரிகையில எழுதுறதுக்கான வாய்ப்பு 2019-20 அந்த காலகட்டங்கள்ல கேஜி அண்ணா அப்படின்ற ஒருவர் மூலமாக கிடைச்சிச்சு. அதுவுமே எனக்கு தொடர்ச்சியாக எழுத முடியாம போனது என்னுடைய கதை பாணியில இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகள் நான் அதிகமாக பேசுறதுனால குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதிக்கு மேல என்னால அந்த சிறுகதை பணியை வந்து பத்திரிகையில தொடர முடியாம போணுச்சு. இன்னும் சிறிது காலங்கள் போயிருந்தா ஒரு சமூக பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு பத்திரிகையோட தொடர்பு கொண்டு என்னுடைய சிறுகதைகளை வந்து வெளியிடக்கூடியதாக இருந்திருக்கும். அந்த ஒரு விஷயம் நான் செஞ்சிருந்தேன். அது இல்லாம போட்டிகளுக்கு சிறுகதை எழுதுற ஒரு பழக்கம் வந்து இருக்கு, இப்ப வரைக்கும் தொடர்ந்து கொண்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு சொல்றதாக இருந்தா, இப்ப இறுதியாக கனடா சம உடைமை இயக்கம் வந்து உலகளாவிய ரீதியில இருக்கக்கூடிய இலங்கையர்களுக்காக ஒரு சிறுகதை போட்டியை ஒழுங்கமைப்பு செஞ்சிருந்தாங்க. அந்த போட்டிக்குமே நான் என்னுடைய சிறுகதையை எழுதியிருந்தேன். தேர்வு குழுவால என்னுடைய சிறுகதையும் சவக்குழி அப்படின்ற ஒரு பெயர்ல எழுதப்பட்ட சிறுகதையுமே தெரிவு செய்யப்பட்டது. அந்த சிறுகதையும் கூட எமது மலையக தோட்ட பிரதேசங்கள்ல இருக்கிற சாதியத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு சிறுகதையாக இருந்தது. அந்த சம உடைமை இயக்கத்தால, கனடாவில் இருக்கக்கூடிய சம உடைமை இயக்கத்தால என்னுடைய சிறுகதை தெரிவு செய்யப்பட்டது நினைச்சு நான் உண்மையிலேயே பெருமை அடைஞ்ச ஒரு தருணமும் இருந்தது.
இப்போ நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான எழுத்துத்துறையில கலைத்துறையில வந்து ஈடுபடுகின்ற நேரத்துல அவங்க ஆசைப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா தங்களுக்குரிய அங்கீகாரம் வந்து கிடைக்கணும். அந்த அங்கீகாரம் எப்படி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா விருதுகளுக்காக அல்லது விருது தங்களுடைய கைகளில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நீங்க ஒரு எழுத்தாளராக இருக்கிற நேரத்துல உங்களுடைய சிறுகதைகள் ஒரு விருதுகளை நோக்கி நகர்கின்ற தன்மையில வந்து இருக்கா? ஒரு விருதுகளுக்காக ஒரு சிறுகதையை வந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கா?
கட்டாயம். ஏன்னா ஒரு எழுத்தாளருக்கோ இல்லாட்டி ஒரு கலைஞருக்கோ கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய வெற்றின்னு சொன்னா அது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விருதுகள் தான். நானுமே உங்களை சந்திக்க வாரதுக்கு முதல்ல ஒரு விருதுக்கு என்னுடைய புத்தகத்தின் தரம் எப்படி இருக்கு அப்படின்றத பரிசோதனை செய்யறதுக்காக கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். நீங்க சொன்ன மாதிரி எனக்குமே விருது மேல ஒரு பெரிய ஒரு அவா இருக்கு. அவான்னு மட்டும் சொன்னா வார்த்தைகளால சொல்ல முடியாது. அதை கட்டாயம் தெரிவு செய்யப்படுமாக இருந்தா நானும் விருதுக்கு தகுதியான ஒரு எழுத்தாளராக மாறுறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது எனக்கு ஒரு ஊக்கப்படுத்தலாக இருக்கும். எல்லா எழுத்தாளர்களுக்கும் விருது அப்படின்றது ஒரு சிறந்த ஒரு ஊக்கப்படுத்தலாக இருக்கும். நானும் காத்திருக்கிறேன்.
சாதிப்பொன் அப்படின்ற ஒரு முதல் சிறுகதையை வந்து எழுதி வெளியிட்டாச்சு. அதுக்கப்புறமாக இனி என்னென்ன புத்தகங்களை வந்து வெளியிடக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் உங்கள் மத்தியில் இருக்கு?
புத்தகத்துக்கு பெயரெல்லாம் கூட வச்சாச்சு. இந்த வருடத்துல எப்படியாவது வெளியிட்டுடலாம்ன்ற ஒரு திட்டமிடல் இருந்தாலும் என்னுடைய தனிப்பட்ட சில தேவைகள் காரணமாக அது வந்து செய்ய முடியாம போயிருச்சு. இருந்தாலும் அடுத்த வருட இறுதிக்குள்ள மனதி அப்படின்ற ஒரு நூலை வந்து வெளியிடணும் அப்படின்ற ஒரு ஒரு செயற்திட்டம் வந்து போய் கொண்டு இருக்கு. கட்டாயம் அடுத்த வருடத்துக்குள்ள இரண்டாவது புத்தகம் வந்து வெளியிடப்படும்.
ஓகே, உங்களுடைய இரண்டாவது புத்தகம் இன்னும் நிறைய விஷயங்களையும் சமூகம் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் ஆரம்பத்தில் வந்து குறிப்பிட்டது போல உங்களுடைய எழுத்துக்கள் எல்லாமே சாதியம், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சமூகத்தில் வந்து நடக்கக்கூடிய விடயங்கள் சம்பந்தமாக அதிகமாக வந்து பேசுகிறது அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் இன்னும் தொடர்ச்சியாக வாசகர்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கணும். மாறி வருகின்ற இந்த உலகத்தில் நிறைய பேர் வந்து வாசிக்கிற விஷயம் வந்து குறைஞ்சிட்டே போகுது. எனவே அவங்களுக்கு ஒரு எழுத்தாளனா உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சமூக பொறுப்பை வந்து உங்களுடைய புத்தகங்கள் மூலமாக உங்களுடைய எழுத்துக்கள் மூலமாக நீங்க கொடுக்கிற நேரத்துல நீங்க அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைப்படுத்தப்பட்ட ஒரு நபராக வந்து இருப்பீங்க. நிவேதா பாலசுப்ரமணியத்தினுடைய சிறுகதையை நாங்க படிச்சோம். அந்த அந்த சிறுகதையில இந்த விஷயம் வந்து நல்லா இருக்கு, சமூகத்தை பற்றி இவங்க வந்து நல்லா விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் வந்து பாராட்டுகின்ற நேரத்துல அது ஒரு மிகப்பெரிய கௌரவமாக உங்களுக்கும் உங்களுடைய எழுத்துக்கும் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்கு காணப்படுது. எனவே உங்களுடைய எழுத்துத்துறை இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும், நிறைய பரிணாமங்களை வந்து தொடணும். சமூகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க இன்னும் கூடுதலாக ஈடுபட்டு அதுல இன்னும் பரிணமிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பாக நாங்க வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பகிர்ந்து கொள்கின்றோம்.
நன்றி அண்ணா. என்னை பொறுத்த வரைக்கும் எழுத்தாளர் பணி அப்படின்றது உண்மையிலேயே பணிதான். ஏன்னு சொன்னா நீங்க சொன்ன மாதிரி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல எழுத்தாளர்களுக்கான ஒரு ஊக்குவிப்பாக இருக்கட்டும், அவர்களுக்கான ஆதரவாக இருக்கட்டும் மிகவுமே குறைவாக இருக்கு. ஆனாலும் ஒரு சமூக பணியாகத்தான் நிறைய எழுத்தாளர்கள் இதை தொடர்ந்து கொண்டிருக்கிறாங்க. நானுமே புத்தகங்கள் வெளியிட்ட காலப்பகுதியில இது ஒரு பண நோக்கத்துக்காக பார்க்காம நூலாக மாத்திரம் தான் பார்த்திருந்தோம். இனி வர்ற காலங்கள்லையுமே எங்களுடைய நூல் அப்படித்தான் வெளியிடப்படும். இருந்தாலும் சமூக நோக்கத்துக்காக வெளியிடப்படக்கூடிய நூல்களுக்கு சமூக ஆதரவு வந்து கட்டாயம் கிடைக்குமாக இருந்தா எழுத்தாளர்கள் உச்சத்தை தொடுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். எனக்கு இந்த விஷயங்களை வந்து சமூகத்துக்கு சொல்றதுக்கு இந்த இடத்துல எனக்கு அழைப்பு விடுத்து உங்களுடைய நேரத்தையும் செலவழித்து நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு உங்களுக்கும் இந்த கலையகத்துல சேர்ந்து உங்களோட பணியாற்ற ஏனைய உதவியாளர்களுக்கும் மிக நன்றிகள் அண்ணா.